Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு வீடியோ பார்க்கலாமா? இது வந்து பார்ட் த்ரீ தான். இது வரைக்கும் அப்பாவுக்கு நடந்த இன்சிடெண்ட்டை பார்க்கலாம். இப்போ வந்து எனக்கும் என் தங்கச்சிக்கும் நடந்த இன்சிடெண்ட்டை பார்க்கலாமா? ஒரு நாள் கைஸ், நாங்கள் எல்லாமே ஊருக்கு போயிட்டு வந்திருந்தோம். திருப்பூருக்கு போயிட்டு வந்திருந்த டைமில் அப்போல்லாம் இந்த கோஸ்ட்டு வீடியோ அந்த மாதிரிலாம் நிறையா பார்த்துருந்தோம். அப்போது கோஸ்ட்டு வீடியோலாம் வந்திருந்த டைம் யூடியூப்பில் நிறையா பார்த்துட்டு இருந்தோம். எங்களுக்கும் அப்போது அது வந்து ஒரு மாதிரி மைண்டில் தோணிகிட்டே இருந்துச்சு, நம்மளும் அந்த மாதிரி பண்ணலாம் அந்த மாதிரி பண்ணலான்னு நிறையா பைத்தியக்காரங்க பைத்தியக்காரத்தனமான விஷயம்லாம் பண்ணிட்டு இருந்தோம். அந்த டைமில் நாங்கள் திருப்பூரில் வேலை பார்த்துட்டு ஊருக்கு வந்திருந்த டைமில் காய்ஸ், வந்து ஊருக்கு வந்துட்டோம்னா வெளியில போக மாட்டோம். வீட்டில் தூங்கிட்டு இருந்த டைமில் ஒரு நாள் மார்னிங் எல்லாமே எங்கள் எங்கள் வீட்டிலேருந்து மேற்க தான் எல்லாமே போயிட்டு வருவாங்க. போயிட்டு வரப்போலாம் ஒரு மாதிரி அவங்க கூட பேசிட்டு போயிட்டே இருந்தாங்க, ஒரு மாதிரி பயப்படுற மாதிரி. மத்தியான டைமில் தான் வந்து எங்களுக்கு அந்த விஷயம் வருது. இந்த கழுப்பு கழிக்கிறதுலாம் தெரியும், கழுப்பு கழிச்சு போடுற விஷயம்லாம் அவங்க எல்லாருக்குமே தெரியும். கிராமத்தில் உள்ளவங்க பொதுவாக எல்லாத்துக்குமே தெரியும். பேய் பிடிச்சிருந்தா சரி, ஏதாச்சும் பரிகாரம் பண்ணுறதுனாலும் சரி, அந்த மாதிரி தகடு இந்த மாதிரி மை இப்படிலாம் வச்சு ஒரு மாதிரி கழுப்பு கழிச்சு போடுவாங்க. அந்த மாதிரி பண்ணியிருந்துருக்குறாங்க. இது நிறையாவே யூஸ்ஃபுல்லாக நடக்கும். அப்போல்லாம் எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் வந்ததில்லை. இந்த மாதிரி பேய் வீடியோலாம் பார்த்தோன்னா நமக்கும் அந்த மாதிரி பார்க்கணும், இருக்குதா இல்லையா, அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும், அந்த மாதிரி ஒரு மாதிரி ஆர்வம் வந்துருச்சு எனக்கு என் தங்கச்சிக்கும். அன்றைக்கி வந்து ஃப்ரைடே. அப்பா வந்து நாங்கள்லாம் விறகு எடுக்க போவோம் காட்டுக்கு. விறகு பொறுக்க போகிற டைமில் அப்பா சொல்லிட்டு போயிட்டாங்க, நான் போய் விறகு வெட்டிட்டு இருக்கேன், நீங்கள் இப்போ வரேன்னா ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு வந்து எங்களுக்கு தூக்கி விடு, தூக்கி விடுறதுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு அப்பா போயிட்டாங்க. நானும் என் தங்கச்சி பேசி வந்தப்போ தான் எங்களுக்கு இந்த மாதிரி விஷயம் வந்துச்சு. வந்துட்டு என்கிட்ட என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி கழுப்பு கழிச்சு ஒரு ட்ரம்மில் என்னத்தையும் அடைச்சி போட்டிருக்காங்களாம், அதை திறந்தாச்சுன்னா ரத்தம் கக்கி இறந்து போயிடுவாங்க அப்படி மாதிரி எல்லாம் சொல்கிறாங்கடி, இது உண்மையா அப்படி மாதிரி கேட்டாங்க. நான் சொன்னேன் என் தங்கச்சிட்ட, அப்படி மாதிரி என்னடி சொல்கிறாங்க, நம்ம இதை கண்டிப்பாக பார்த்தே ஆகணும் என்னன்னு அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் தங்கச்சியும் அப்பாவுக்கு விறகு தூக்கி விட போனோம். அப்பா வந்து காட்டுக்கு உள்ளார விறகு வெட்டிட்டு இருக்காங்க. காட்டுக்கு வெளியிலே ஒரு வேப்ப மரம் இருக்கு, வாய்க்காலுக்கு பக்கத்தில் வேப்ப மரம் ஒன்று இருக்குது. அந்த வேப்ப மரத்துக்கு பக்கத்துலேயே ஒரு பெரிய அட்டை மாதிரி போட்டிருக்காங்க. ஆஹ் நானும் என் தங்கச்சி போகிறோம். மத்தியானம் ஒரு ரெண்டு மணி ரெண்டரை இருக்கும் அந்த டைமில் விறகு வெட்டிட்டு இருக்காங்க. தூக்கி விட போனேன் நான். போயிட்டு ஒரு பெரிய அட்டையில வச்சிருக்காங்க கைஸ், ஒரு தகடு, ஒரு என்ன கலர்ல அது கோல்டு கலர் தகடு, அதில் நிறையா எழுதிலாம் இருக்கு. அதில் வந்து நான் சென்டரில் மை மாதிரி வச்சுட்டு அது இருக்கு, ஒரு மை டப்பா இருக்கு, ஒரு சில்வர் கலர் ஒரு மெட்டல் போட்டு மூடின ஒரு டப்பா ஒன்று, அப்புறம் ஃபுல்லாக எலுமிச்சை பழத்துல சின்ன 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 சின்னதாக ஊசி நிறைய குண்டூசி போட்டு வச்சிருக்காங்க. அது ஒரு சின்ன கருப்பு கலர் வளையல் ரிப்பனு அப்படி மாதிரி நிறையா இருந்துச்சு. போய் நாங்கள் ரெண்டு பேரும் அதை என்னென்ன இருக்குன்னு மொபைலில் வீடியோ எடுத்திருந்தோம். அந்த மொபைல் இப்போ இல்லை என்கிட்ட. மொபைலில் வீடியோ எடுத்துட்டு அதை ஒரு குச்சி வச்சு, கையில் இல்லை குச்சி வச்சுட்டு எல்லாமே நோண்டி இப்படி எடுத்து எடுத்து பார்த்துட்டு இருந்தோம். லாஸ்ட்டில் அந்த டப்பாவும் மூடி இருந்துச்சா, அதை எப்படியோ ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். ஓப்பன் பண்ணால் உள்ளே எதுவுமே இல்லை. ஓப்பன் பண்ணிகிட்டே இருந்தோம், அப்பா வந்துட்டாங்க. அப்பா வந்து சவுண்டு போட்டாங்க, இந்த மாதிரி வரக்கூடாதுன்னு சொல்லி அவ்வளோ சவுண்டு போட்டார். இந்த மாதிரி பண்ணுறீங்க, உங்களுக்கு கயிறு போட கூப்பிட்டு போகணும் அது இது சொல்லிட்டு இருந்தார். சரின்ட்டு அப்போ ஒன்றும் எங்களுக்கு பெருசாக அது சீரியஸாக எடுத்துக்கல. அப்புறமேட்டுக்கு அப்பாவை கூப்பிட்டுட்டு அப்பாவுக்கு தூக்கி விட்டுட்டு, இல்லை அப்பா வெட்டிட்டு இருந்தாங்க ஒரு கட்டு, நானும் என் தங்கச்சி தூக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். அப்பா நான் இதை எடுத்துகிட்டு வரேன், நீங்கள் இங்கே இருந்தால் சரியாக இருக்காது போங்க அப்படின்ட்டாங்க. அதை தூக்கிட்டு நானும் என் தங்கச்சி வீட்டுக்கு வந்துட்டோம். எங்களுக்கு அப்போ ஒன்றுமே சீரியஸ்னஸ் தெரியல. அன்றைக்கி நைட்டு அப்பாவும் ஒரு ரெண்டு மூணு மணி மூணு மணி நாலு மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தார். வந்துட்டு நைட்டு எல்லாமே அந்த டைம்லலாம் வீட்டில் ஃபேன் இல்லை, வெளியில தான் தூங்கிட்டு இருக்கோம். வீட்டுக்கு வெளியில திண் எங்கள் வீட்டு சைட்லனா திண்ணை அப்படி திண்ணை இருக்கும். வீட்டுக்கு வெளியில சின்னதாக இருக்கும் இல்லையா, திண்ணை இருக்கும். அங்கே படுத்தாச்சுன்னா காற்று நல்லா வரும். ஓலை வீடு தான் அப்போ எங்களுது. ஓலை வீட்டில் திண்ணையில் தூங்கிட்டு இருக்கோம். எங்கள் வீட்டில் நாய்க்குட்டி ஒன்று வளர்த்துட்டு இருக்கோம், நெபியூலான்னு ஒரு நாய்க்குட்டி ஒன்று வளர்த்துட்டு இருந்தோம். நாய்க்குட்டி தூங்கிருந்துச்சு. ஒரு நாங்கள் எப்பவும் பேசிகிட்டு இருப்போம். நானும் என் தங்கச்சி பெருசாக கட்டை மாதிரி ஒன்று கட்டியிருப்போம், அதில் தூங்குறோம். அம்மாவும் அப்பாவும் கீழே. தூங்கிட்டே இருக்கிறப்போ எனக்கு எப்பவுமே படுத்தோன்னு தூக்கம் வந்துடும். அந்த அன்னைக்கு தூங்கவே முடியல. கண்ணை மூடினா ஒரு மாதிரி பின்னாடி நிற்கிற மாதிரி, யாரோ பக்கத்தில் நின்று பார்த்துட்டே இருக்க மாதிரி, வாட்ச் பண்ணுற மாதிரி அப்படியே தோணிட்டு இருக்கு. எனக்கு யாரு என்னன்னு ஒன்றுமே புரியல. ஏன் அப்படி மாதிரி ஆகுது அந்த மாதிரி எனக்கு தோணவே இல்லை. அப்பாவும் அம்மா எல்லாமே தூங்கிட்டாங்க. பிரியா என் தங்கச்சி தூங்கிட்டான். நான் மட்டும் படுத்திருக்கேன். ஒரு பன்னெண்டு மணி நைட்டு பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. ஃபுல்லாக நாய் எங்கள் வீட்டை சுற்றி சுற்றி, வீடு சின்னது தான், வீடு சந்து மாதிரி வரும். ஃபுல்லாக ரெண்டு நாய் சுற்றி சுற்றி சவுண்ட் பண்ணிகிட்டே இருக்கும். சுற்றி சுற்றி ஓடியாருது. எனக்கு ரொம்ப பயமாகவே இருந்துச்சு. கண்ணை மூடி பெட்ஷீட்டை போட்டுட்டு தூங்கினா தலைக்கு பக்கத்தில் யாரோ நிற்கிற மாதிரி இருக்குது. பெட்ஷீட்டை எடுத்துட்டேன்னா யாரோ பார்த்துட்டே இருக்க மாதிரி இருக்குது. பயத்துலேயே அப்படி கண்ணை நல்லா அசந்து ஒரு மாதிரி தூக்கம் கண்ணில் நின்றுட்டு இருக்கும் இல்லையா. நாங்கள் மேலே கட்டையில தூங்குறோம். எங்களுக்கு கட்டை கீழே அம்மா அப்பா ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்காங்க. மேலே அப்படி பார்த்துட்டே படுத்திருக்கோம். மேலே கூரை தானே, கூரைன்னா அந்த கம்பம் அந்த மாதிரி தான் இருக்கும். மூங்கில்லாம் போட்டு தான் கட்டியிருப்போம். மூங்கில் என்னமோ ஒரு கருப்பு கலர்ல ஒரு ஷேடோவா அப்படியே முடியெல்லாம் அப்படி தொங்குறது நல்லா தெரியுது. மூங்கில அப்படி இப்படி தலைக்குள்ள அப்படி நடந்து வந்துருது. இப்போ கையும் காலும் இப்படி கோத்துட்டு நடந்து வந்து குரங்கு நடந்து வந்தா எப்படி இருக்கும், அதே மாதிரி ஒரு உருவம் அப்படியே நட இப்படியே அந்த கம்பத்தை பிடிச்சி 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 இப்படியே வந்து அப்பா மேலே விழுவுற மாதிரி எனக்கு தோணுது. எனக்கு அப்போ பயம் தெரியல, இது என்ன கனவு காண்டுட்டு இருக்கோமா இல்லை நிஜத்துல நடக்குதா அப்படி மாதிரி ஒரு, ஆனால் ஒரு மாதிரி இங்கே நமக்குள்ள தோணுது ஒரு மாதிரி பயமா, நமக்கு ஏதோ பிரச்சனை ஆகுது பிரச்சனை ஆகுது அந்த மாதிரி தோணிட்டே இருக்கு. மேலே இருந்து இப்படியே அப்படியே வந்துட்டே இருக்கு. நல்லா கண்ணை கசக்கிட்டு பார்க்குறேன். அதுக்கப்புறம் ஒன்றும் தெரியல. திருப்பி இந்த சைட்ல இருந்து இறங்கி அப்பா மேல குதிக்கிற மாதிரி இருந்துச்சு. எனக்கு பயம் தாங்க முடியல. என் நாய்க்குட்டி தலையிடன்னு குலைச்சிட்டே இருக்கு. நான் அப்புறம் ஏஞ்சி உட்காந்துட்டு பார்க்குறேன், ஒண்ணுமே இல்லை. ஏஞ்சிட்டு சரி இதுக்கப்புறம் இப்படி படுத்தா ஒன்றும் இப்போ சரியா வராதுன்ட்டு என் தங்கச்சிக்கு அங்கிட்டு போய் நான் படுத்துக்கிட்டேன். படுத்து கொஞ்ச நேரம் தான் அப்பா கத்துறாரு, கறந்துட்டு மூச்சு விட முடியல மூச்சு விட முடியல அந்த மாதிரி கத்துறாரு.
என்னன்னு பார்த்தா என்னவோ அப்பா வச்சு அமுக்கி இருந்திருக்கு கைஸ். நாங்கள் பண்ணிட்டு வந்த ஒரு மிஸ்டேக்கில் அப்பா அன்னைக்கு மாட்டிட்டாரு. அப்பா மேலே நான் கனவா இருக்குமா அப்படின்னு நினச்சிட்டு விட்டது வந்து நிஜமே நடந்துருந்துருக்கு. எனக்கு தெரியல அது வந்து கனவா நிஜமானு தெரியல. தூக்க கலக்கத்தில் பார்த்ததுனால சரி கனவா தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு விட்டுட்டேன். அப்பா வச்சு அமர்த்திருச்சு. நல்லா அமைச்சு அப்பா வந்து கத்துறாரு, மூச்சு விட முடியல மூச்சு விட முடியலன்ட்டு எங்களுக்கு பயம் கிளம்பிருச்சு. அப்புறம் விபூதி இந்த மாதிரிலாம் போட்டு தண்ணியெல்லாம் கொடுத்து எல்லாமே பண்ணி சரியாயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் தெரியுது நாங்கள் அந்த மாதிரி போய் அங்கே பா அதனால பிரச்சனை ஒன்றும் வரல. ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கு. நாங்கள் முன்னாடியே வந்துட்டோம். அதனால எங்களை ஒரு மாதிரி எங்களை வந்து பொசஸ் பண்ண பார்த்துருக்கு முடியல. நாங்கள் வந்துட்டோங்க. அப்பாவை தனியாக தான் விட்டுட்டு வந்தோம். அதனால அப்பாட்ட பொசஸ் பண்ணிடுச்சு. அப்பாவுக்கு அப்புறம் எல்லாம் பண்ணி சரி பண்ணி அப்பா அப்பா க்யூர் ஆகிட்டாரு. அதுக்கப்புறம் தான் நாங்களே ரியலைஸ் பண்ணோம் கோஸ்ட் வீடியோ எடுக்கிறது இந்த மாதிரிலாம் எவ்வளோ ஒரு ஹாண்டடான விஷயம்ட்டு. ஒரு ஆர்வ கோளாறுல அந்த மாதிரி ட்ரை பண்ணோம். அது வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனையில் முடிஞ்சிச்சு அப்படிங்கிறத நான் இப்போ தான் ரியலைஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் அப்பா ரொம்ப திட்டினாரு, இந்த மாதிரி வேலைலாம் இதுக்கப்புறம் பார்க்கக்கூடாது. இது அதுக்கப்புறம் இந்த மாதிரி இங்கே எதுவும் நடக்கலை. நாங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணவும் போகிறதில்ல கைஸ். ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.